வில்லியனூர் துணை தாசில்தார் போலி கையெழுத்திட்ட வழக்கில் அரசு ஊழியர் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மங்கலம் தொகுதி ஆனந்தபுரம் கிராமத்தை சார்ந்தவர் ஸ்ரீதர் தனது மகள் கல்லூரி படிப்பிற்காக சென்டாக் மூலமாக விண்ணப்பிக்க வருவாய்த்துறையில் சாதி குடியிருப்பு உள்ளிட்ட சான்றிதழ் வேண்டி வில்லியனூர் தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். சாதி சான்றிதழ் பெற ஏற்கனவே அலுவலகத்தில் பெறப்பட்ட சாதி சான்றிதழ் இருந்ததால் நகல் இணைக்குமாறு விஏஓ தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதத்தில் முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்த சான்றிதழ் நகலை இணைத்து கொடுத்தார். அந்த நகலில் இருந்து சீல் மற்றும் துணை தாசில்தார் கையெழுத்து மாற்றப்பட்டு இருந்ததால் சந்தேகமடைந்த அவர் தாசில்தார் சேகரிடம் தெரிவித்தார். தாசில்தார் சேகர் உத்தரவின் அடிப்படையில் விண்ணப்ப நகலை ஆய்வு செய்தனர். அதில் சீல் மற்றும் துணை தாசில்தார் கையெழுத்து போலியானது என்றும் உறுதியானது. இதுகுறித்து தாசில்தார் சேகர் வில்லியனூர் போலீசில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி புகார் தெரிவித்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் பத்துக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணையில் ஈடுபட்டு முதற்கட்டமாக கீழ்சாத்தமங்கலம் கிராமத்தை சார்ந்த குடிமைப் பொருள் வழங்கல் துறை ஊழியர் கன்னியப்பன் வயது நாற்பத்தி இரண்டு, சோரப்பட்டு கிராமத்தை சார்ந்த தனசேகர் வயது ஐம்பது, அரியூர் தனஞ்செழியன் வயது நாற்பத்தெட்டு ஆகியோரை கைது செய்து நேற்று சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளிகள் சிலரை போலீசார் தேடி வருகின்றனர். மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து துறை அதிகாரிகள் அதனை விரைந்து செயல்படுத்த வேண்டும். எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசும் அவர்களுக்கு வர வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவையை ரூபாய் எட்டு புள்ளி பதினாறு கோடி செலவில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு தேசிய ஏவிதான் செயலியை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று தனியார் உணவகத்தில் துவங்கி வைத்தார். இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து துறை அதிகாரிகள் அதனை விரைந்து செயல்படுத்த வேண்டும். எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசும் அவர்களுக்கு வர வேண்டும். புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகளும் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் எட்டு புள்ளி பதினாறு கோடி செலவில் puducherry சட்டப்பேரவை மின்னணு உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்களின் இருக்கைகளில் டேப்லெட் டிவைஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகளுக்கு இதற்கான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சட்டமன்ற கூட்டம் முழுமையாக காகிதமில்லா சட்டசபையாக செயல்பட உள்ளது என்றும் குறிப்பிட்டார். சென்டாக் நீட் அல்லாத படிப்புகளுக்கு பதிமூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு பேரும், செவிலியர் நுழைவுத் தேர்விற்கு இரண்டாயிரத்து இருநூற்று பதினோரு பேரும் விண்ணப்பித்துள்ளனர். puducherry சென்டாக் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நர்சிங் நுழைவுத் தேர்வினை பொறுத்தவரை இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு பேர் விண்ணப்பிக்க பதிவு செய்திருந்தனர். இதில் இரண்டாயிரத்து இருநூற்று பதினோரு பேர் விண்ணப்பித்துள்ளனர். காரைக்காலிலிருந்து நானூற்று அறுபத்தி நான்கு, ஏனாம் ஐம்பத்தி நான்கு, மாஹே எண்பத்தி இரண்டு, puducherry யில் ஆயிரத்து அறுநூற்று பதினோரு பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதேபோல பிடெக் உள்ளிட்ட நீட் அல்லாத படிப்புகளுக்கும் விண்ணப்பம் குவிந்துள்ளன. நீட் அல்லாத படிப்புகளில் சேர பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று பேர் விண்ணப்பிக்க இமெயில் கொடுத்து பதிவு செய்திருந்தனர். இதில் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு பேர் ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பித்திருக்கிறார்கள். கலை அறிவியல் படிப்பிற்கு மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு, தொழில் படிப்பிற்கு ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு இவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். கலை அறிவியல் தொழில் படிப்புகளுக்கு சேர்த்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு பேர் விண்ணப்பம் போட்டுள்ளனர். உயிரியல் சார்ந்த படிப்புகளுக்கு ஐயாயிரத்து இருநூறு பேர், பி ஃபார்ம் படிப்பிற்கு நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஆறு பேர், அக்ரி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று பேர், பிடெக் ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு, சட்டம் ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்பது, டிஐபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு, டிஏஎன்எம் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று, பிஓசி ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். பிராந்திய ரீதியாக பார்க்கும்போது puducherry யில் பதினோராயிரத்து எழுபத்தி ஒன்று, பிற மாநிலங்களிலிருந்து இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு, என்ஆர்ஐ இரண்டு, என்ஆர்ஐ ஸ்பான்சர்டு ஆறு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். விண்ணப்ப பரிசீலனைக்கு பிறகு மெரிட் லிஸ்ட் விரைவில் வெளியிடப்படும் என்றும் சென்டாக் அதிகாரிகள் தெரிவித்தனர். puducherry யில் லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி மனைவி கண்முன்னே கணவன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியாங்குப்பம் ஸ்ரீனிவாசா நகரை சார்ந்தவர் தணிகாசலம், வயது எழுபது. இவர் மாலை திண்டிவனத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு தனது மனைவியுடன் ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்தார். கோரிமேட்டை கடந்தபோது மழை பெய்ததால் அவர்கள் மீண்டும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். ஜிப்மரை கடந்து சென்றபோது அவர்களுக்கு முன் சென்ற லாரியை பக்கவாட்டில் முந்தி செல்ல முயன்றனர். அப்போது சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்று திடீரென புறப்பட்டது.
இதனை சற்றும் எதிர்பாராத தணிகாசலம் ஸ்கூட்டரிலிருந்து நிலை தடுமாறி விழுந்தனர். அவருடன் மனைவியும் விழுந்தார். தணிகாசலம் லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி மனைவி கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்க உள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் பாசன வாய்க்காலை தூர்வார திமுக விவசாய அணி கோரிக்கை விடுத்துள்ளது. வருகின்ற பனிரெண்டாம் தேதி மேட்டூரிலிருந்து விவசாயத்திற்காக தண்ணீர் திறக்க உள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பாசன ஆறுகள் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று காரைக்கால் மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் பிருத்திவிராஜ் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் A M H Nazim, M Thiyagarajan ஆகியோர் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தனர். தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாசன ஆறுகள் மற்றும் வாய்க்கால்களை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி காவிரி நீரை விவசாயிகள் முறையாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ கடமைக்கு செய்வது போல பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மாவட்டத்தில் எத்தனை பாசன வாய்க்கால்கள் உள்ளது என்பதனை கண்டறிந்து உடனடியாக விவசாயிகளின் அவசர கூட்டத்தை கூட்டி எந்தெந்த வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று பொதுப்பணித்துறை, வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகளை அழைத்து பேசி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் ரூபாய் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மந்தக்கரையில் பொதுப்பணித்துறையின் மூலமாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான மின்மோட்டார் பொருத்துதல் மற்றும் குடிநீர் உந்து குழாய் அமைத்தல் முதலிய பணிகள் ரூபாய் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இதில் நூற்று ஐம்பது மீட்டர் ஆழமுள்ள புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பதினைந்து குதிரை திறன் கொண்ட ஆழ்குழாய் கிணறு நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. புதிய ஆழ்குழாய் கிணறிலிருந்து கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் செல்லும் வகையில் உந்து குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வேலூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு puducherry பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளர் எஸ் கே சம்பத் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் கோவில் வைகாசி மாத தேர் திருவிழா நேற்று வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக சேவகர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக puducherry பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளர் எஸ் கே சம்பத் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏகாம்பரம், கண்ணபிரான், முகமது யூனிஸ், ராமதாஸ், மதகடிப்பட்டு பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். ஊசுடு தொகுதியை சார்ந்த புதிய வாக்காளர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தனோடு இணைந்தனர். புதுவை மாநிலம் ஊசுடு தொகுதியை சார்ந்த புதிய வாக்காளர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தனுடன் இணையும் நிகழ்ச்சி கூடப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry மாநிலம் ஊசுடு தொகுதியில் புதிய வாக்காளர்கள் திரளானோர் தங்களை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக புதிய வாக்காளர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து இரண்டு சக்கர வாகனத்தில் ஊசுடு தொகுதி முழுவதும் மோட்டார் சைக்கிளில் வலம் வந்து கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தொண்டமானத்த மனோகரன் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தனுடன் இணைந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் அவர்களுக்கு புதிய வாக்காளர்கள் பிரம்மாண்டமான மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி தங்களை இணைத்துக் கொண்டனர். மேலும் இணைப்பு விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் தக்ஷாமூர்த்தி ராமானுஜம் தர்ம அறக்கட்டளை சார்பாக பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டம் விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் தக்ஷாமூர்த்தி ராமானுஜம் தர்ம அறக்கட்டளை சார்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார், ரேணுகா, தனுஷா, சுதர்சன், ரஷிதா மற்றும் ரக்ஷிதா மற்றும் தக்ஷாமூர்த்தி ராமானுஜம் தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ஐஸ்வர்யா மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, கமலக்கண்ணன், கௌதம், சதீஷ் உட்பட சமூக சேவகர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கினார்கள்.
புதுச்சேரிக்கு சினிமா விளம்பர ஷூட்டிங்க்கு வரும் கேரவன்கள், சுற்றுலா பயணிகள் வரும் சொகுசு கேம்பர் வாகனங்களுக்கு சாலை வரி விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் படப்பிடிப்பிற்காக வரும் சினிமா நட்சத்திரங்களுக்காக சொகுசு வசதிகள் கொண்ட கேரவன்கள் கொண்டு வரப்படுகின்றன. இந்த கேரவன்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வரும் சொகுசு கேம்பர் வேன்களை தற்போது தனி சாலை வரி கட்டமைப்பிற்குள் puducherry போக்குவரத்து துறை கொண்டு வந்து வரி விதித்துள்ளது. பொது சேவை ஒப்பந்தம் போக்குவரத்து என்ற அடிப்படையில் இயக்கப்படும் கேரவன், கேம்பர் வேன்கள் அனைத்துமே இந்த சாலை வரி கட்டமைப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. puducherry மாநிலத்தில் பதிவு செய்யப்படும் ஓடும் இலகு மற்றும் நடுத்தர ரக கேரவன், கேம்பர் வாகனங்களுக்கு ஆண்டு வரியாக முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய், கனரக வாகனங்களுக்கு ஆண்டு வரியாக நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சாலை வரி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் உட்பட பிற மாநிலங்களிலிருந்து வரும் கேரவன், கேம்பர் வேன்கள் தற்காலிக வரி கட்டி புதுச்சேரியில் சினிமா விளம்பர ஷூட்டிங்க்கு கொண்டு வரலாம். இலகு நடுத்தர கேரவன், கேம்பர் வேன்கள் மூன்று நாட்கள் சினிமா விளம்பர ஷூட்டிங் எடுக்க எண்ணூற்று அறுபது ரூபாய், கனரக வாகனங்கள் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய் தற்காலிக சாலை வரி செலுத்தி அனுமதி பெற வேண்டும். ஏழு நாட்களுக்கு ஷூட்டிங் எடுக்க இலகு நடுத்தர ரக வாகனங்கள் ரூபாய் ஆயிரத்து எட்நூறு, கனரக வாகனங்கள் இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாய் வரி கட்ட வேண்டும். முப்பது நாட்கள் ஷூட்டிங் எடுக்க இலகு நடுத்தர ரக வாகனங்கள் ரூபாய் நான்காயிரத்து இருநூறு, கனரக வாகனங்கள் ரூபாய் எட்டாயிரத்து எண்ணூறு செலுத்த வேண்டும் என்று மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் ஆர் சி பதினாறு கூடப்பாக்கம் பிரதான சாலைகள் தச்சூரம்மன் கோவிலில் இருந்து கூடப்பாக்கம் கிராமம் சாலை வரை யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய வாய்க்கால் அமைக்க திட்டமிடப்பட்டு puducherry பொதுப்பணித்துறையின் மூலமாக நாற்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பணி ஆணையினை திரு சாய் புவனா கட்டுமான நிறுவனம் puducherry ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டது. இப்பணிக்கான பூமி பூஜை விழாவில் ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் puducherry பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன், ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், பாஜக முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
தென்னங்குடி பழமை வாய்ந்த மகா காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அருகே உள்ள தென்னங்குடி பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. கோவில் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த ஆறாம் தேதி விக்னேஸ்வரா பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இன்று காலை நான்காம் கால யாகசால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாஹிதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையுடன் கடம் புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து விமான கலசத்தின் மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா காளியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்ற மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, பாஜக பட்டியலணி தலைவர் கார்த்திக், விழாக்குழு தலைவர் ரங்கசுவாமி, விழா குழுவினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர்.
உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் உதயம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சார்ந்த சரவணன் அவர்களின் குடும்பத்தினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் விளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜை செய்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வீரமா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகோத்சவம் நடைபெறுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்ச்சியான மகாலட்சுமி பூஜை என்னும் திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜைகள் அர்ச்சனை செய்து அருள்மிகு வீரமா காளியம்மனை வழிபட்டனர். முன்னதாக ஸ்ரீ வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. முன்னதாக லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கருட பகவான் வாகனத்தில் அமர்த்தி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பெருமாள் திருவீதி உலா சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். கருட சேவையில் எழுந்தருளிய லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். puducherry வில்லியனூர் பகுதியில் திருக்காமேஸ்வரர் கோவில் வைகாசி மாத தேர் திருவிழா நேற்று காலை நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம், கூல்ட்ரிங்க்ஸ், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவரும் முன்னாள் வாரிய தலைவருமான பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், கணபதி, நடராஜன், ஐயனார், அன்பு, அரியூர் ரமேஷ் மற்றும் ரவிக்குமார் பிரதர்ஸ் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணி துவக்க விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். puducherry சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலின் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுயம்பாக சங்கராபரணி நதிக்கரையில் கிடைக்கப்பெற்று பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தின் திருப்பணி துவக்க விழாவாக பூமி பூஜை நிகழ்ச்சி நேற்று காலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் மாவட்ட தலைவர் பாலமுருகன், பிள்ளையார்குப்பம் தலைவர் சங்கர், ரமேஷ் பாண்டியன், பால் சொசைட்டி தலைவர் கணேஷ், ராஜாராம், ராதாகிருஷ்ணன், பெரிய சுவாமி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆதரவாளர்கள், கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்திற்கு சொந்தமான வில்லியனூரில் உள்ள செம்படவர் மடத்தில் ஒவ்வொரு வருடமும் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ திருத்தேர் விழாவின் போது புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பில் அம்மனுக்கு பட்டு சார்த்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் இளவழகன், ஆத்திச்சூடி சிறப்பு பள்ளியின் தாளாளர் சத்தியவானன் குடும்பத்தினர்கள் அம்மனுக்கு பட்டு சார்த்தி அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவில் புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்தின் காப்பாளர் பேராசிரியர் மு. ராமதாஸ் தலைமை தாங்கினார். மேலும் விழாவிற்கு சங்கத்தின் தலைவர் ராமலிங்கம், செம்படவர் மடத்தின் தலைவர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொதுச் செயலாளர் கணேசன், பொருளாளர் நாகலிங்கம் ஆகியோர் வரவேற்புடன் சிறப்பு அழைப்பாளராக வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி விழாவை துவக்கி வைத்தார். மேலும் விழாவில் சங்கம் மற்றும் செம்படவர் மட நிர்வாக குழுவின் அனைத்து பொறுப்பாளர்களும் புதுவை மாநில பதினான்கு கிராம பருவத ராஜகுலம் பஞ்சாயத்தினை சார்ந்த தலைவர்கள், கிராம பஞ்சாயத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.